வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து சீதா கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருப்பாரு. உங்க அக்கா டிஃப்ரெண்டா நடந்துக்கிறா, அதுக்கு காரணம் கேட்டா அதை சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குன்றா, அது நீ என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லு சீதா. அதோட கிறிஷ அடாப்ட் பண்ணணும், அதை பத்தி நீ தான் அவகிட்ட பேசி அவளை ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லிட்டு போனதுனால சீதா அவங்க அக்காவை மீட் பண்ண வர்றாங்க. எல்லாம் கேட்டு முடிக்கிற மீனா அவரை எது கேட்கணும்னாலும் எங்கிட்ட கேட்க சொல்லு, உங்ககிட்ட என்ன சிபாரிசு வேண்டி கிடக்கு, நான் வர்றேன்னு கிளம்ப அவங்க அம்மா ஏய் இப்பதானே வந்த, ஏதாவது சாப்பிட்டு போங்கிறாங்க. வேண்டாமா, ரெண்டு இடத்துல பூ கொடுக்க போகணும், சீதா கூப்பிட்டான்னு தான் நான் வந்தேன், வரேன் சீதா, வரேன் சத்யா அப்படின்னு கிளம்பிடுறாங்க மீனா. மீனா கிளம்பினதும் சீதா அக்கா சொல்ற ரீசனும் கரெக்டா தானே இருக்குங்கிறாரு சத்யா. ரீசன் சரிதான், ஆனா அதுதான் உண்மையான காரணமானு தெரியலையே, இதையே மாமா கிட்ட சொல்லாம இருக்கணும்னு சீதா கேக்குறாங்க. மாப்பிள்ளை இந்த விஷயத்துல அவசரப்படுறாரு, அந்த பையனை பாத்துக்கிறது சந்தோஷம்தான், ஆனா தத்தெடுத்து வளர்க்கறதெல்லாம் அவசியமானு தெரியல, இந்த விஷயத்துல இவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்துருமான்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ஒரு அம்மாவா கவலைப்படுறாங்க சந்திரா. அம்மா, அந்த பையனோட பாட்டி தான் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க கூட்டிட்டு போயிட்டா எல்லாம் சரியாயிடும். சரிம்மா எனக்கு வேலை இருக்கு, நான் வர்றேன் சீதா அப்படின்னு சத்யா கிளம்பிட ரெண்டு பேரும் சரின்னு தலையாட்டுறாங்க. சத்யா போனதும் இவங்க ரெண்டு பேருக்கும் எங்க இருந்து தான் புதுசு புதுசா காரணம் கிடைக்குதோ தெரில, சண்டை போடுறதுக்குன்னே கிடைக்குது அப்படின்னு சந்திரா சொல்ல, இப்ப அந்த காரணம் கூட தெரியலங்கிறது தானேமா சண்டையே அப்படின்னு சீதா சொல்ல, மீனா அந்த அளவுக்கு விட மாட்டா, அவளே சமாதானப்படுத்திடுவா. சரி நீ உட்காரு, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அவங்க அம்மா கிச்சனுக்கு போக சீதா வேகமா பக்கத்து ரூமுக்கு வந்து கதவு சாத்துறாங்க. அவங்க முத்துவுக்கு கால் பண்ண, ஆ சொல்லு சீதான்னு அவர் கேக்குறாரு. மாமா அக்கா கிட்ட இப்பதான் பேசுனேன்னு சீதா சொல்ல, என்ன காரணம் ஏதுன்னு எதுவும் சொன்னாலா அப்படின்னு முத்து கேட்க, அவ சொல்றத வச்சு பார்த்தா அவளுக்கு தத்தெடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தான் மாமா தெரியுது அப்படின்னு சீதா சொல்ல, அப்புறம் எதுக்கு வேணாங்கிறாளான்னு கேக்குறாரு முத்து. தத்தெடுக்கிறதுக்கு உங்க அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அவங்கள மீறி தத்தெடுத்தா கிருஷ்ணங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்றா அப்படின்னு சீதா சொல்ல, முத்து கடகடகடன்னு சிரிக்கிறாரு. என்ன மாமா சிரிக்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்க, உன்னை சமாளிக்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லியிருக்கா சீதா. மீனாவை பத்தி எனக்கு தெரியாதா? அவ என் அம்மாவை நினைச்செல்லாம் பயப்படல, வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இல்லைன்னா அவ கிருஷ்ண தத்தெடுக்கிறதுக்கு தாராளமா ஒத்துக்குவா. ஏன்னா என்னை விட அவளுக்கு தான் கிருஷ் மேல பாசம் அதிகம், அதனாலதான் சொல்றேன் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குன்னு அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா மாமா எனக்கும் டவுட்டா தான் இருக்கு, ஆனா அவ தான் சொல்ல மாட்டேங்கிறாளே, என்ன மாமா பண்றது அப்படின்னு சீதா கேட்க, நீ எனக்காக இதை கேட்டதே போதும் சீதா, நீ கேட்டும் சொல்ல மாட்டேங்கிறான்னா சொல்ல முடியாத அளவுக்கு வேற ஏதோ காரணம் இருக்குன்னு அர்த்தம், நான் பாத்துக்கிறேன் சீதா விடுங்கிறாரு முத்து. சரி மாமாங்கிற சீதா, ஆனா இதை வச்சு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க அப்படின்னு சீதா சொல்ல, சேச்சே நான் ஏன் சீதா அவ கூட சண்டையெல்லாம் போட போறேன், அவ மனசுல என்ன இருக்குன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறா, நானே கண்டுபிடிக்கிறேன். சரி சீதா நான் வைக்கிறேங்கிறாரு முத்து.
சரிங்க மாமான்னு சீதாவும் காலை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாங்க. சிந்தாமணி ரேகாவை பார்க்கறதுக்காக வீட்டு முன்னாடி கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க சத்யா வேகமா வந்து வண்டியை நிறுத்துறாரு. அவர் காருக்கு முன்னாடி வண்டியை நிறுத்த ரேகா அதுல இருந்து இறங்கி தேங்க்ஸ்ன்றாங்க. அவரும் ஹெல்மெட்டை தூக்கிட்டு எதுக்கு thanks அப்படின்னு கேக்குறாரு. என்னைய கூப்பிட்டு வந்து டிராப் பண்றதுக்குன்னு ரேகா சொல்ல, பாஸ் சொன்னா செஞ்சுதானே ஆகணும் அப்படின்றாரு சத்யா. நான் பாஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணல, இது ஃப்ரெண்ட்லியா ஒரு ஃபேவர் தாங்கிறாங்க ரேகா. இருங்க இருங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சத்யா சொல்ல சிந்தாமணி யாருடா அதுன்னு கூர்ந்து பாக்குறாங்க. பட் மூக்கு மட்டும்தான் தெரியுது, ஏன்னா ஹெல்மெட் போட்டிருக்கறதுனால முகம் மறைச்சிருக்கு. நான் பாஸ் எல்லாம் கிடையாது, அப்பா தான் பாஸ், என்னை ஒரு ஃப்ரெண்டா பார்த்தா போதுங்கிறாங்க ரேகா. சீரியஸா எடுத்துக்காதீங்க, நான் நிஜமாவே ஃபன்னுக்கு தான் சொன்னேன். நீங்க நல்ல ஃப்ரெண்டா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் வரேங்கிறாரு சத்யா. ஆ சரிங்கன்னு ரேகா திரும்ப கையில யோகா மேட்டோட டிஷர்ட்டு பேண்ட்டோட சிந்தாமணி இறங்கி குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. ஹாய்மா, முன்னாடியே வந்துட்டீங்களான்னு ரேகா கேட்க, யார் அவன்னு கேட்குறாங்க எடுத்தோன்னு சிந்தாமணி. யாரு அப்படின்னு ரேகாவும் புரியாம கேட்க, நீ வண்டியில வந்து இறங்குனியே, உன்னை வந்து இறக்கி விட்டுட்டு போனானே அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்றவன்மா அப்படின்னு ரேகா சொல்ல, நீ எதுக்கு அவன் கூட வர்ற, கார்ல வர வேண்டியது தானேங்கிறாங்க சிந்தாமணி. கார் சர்வீஸ்க்கு போயிருக்குமா, நேற்று ஈவினிங்கே சர்வீஸ் முடிச்சு வர வேண்டியது வரல, அதுதான் அவனை ட்ராப் பண்ண சொன்னேன் அப்படின்னு ரேகா சொல்ல, சரி கார் இல்லைன்னா கேப் ஏதாவது புக் பண்ணி வர வேண்டியது தானே அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அவர் இந்த வழியாக தான் போறேன்னு சொன்னாரு, அதான் அவரோட வந்தேன், இப்ப என்னங்கிறாங்க ரேகா. இப்படி கண்டவன் கூட எல்லாம் பைக்ல உட்காந்துக்கிட்டு வருவியா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அம்மா நம்ம ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் கண்டவங்க கிடையாது, நமக்காக ஒர்க் பண்றவங்கன்றாங்க ரேகா. என்ன நமக்காக ஒர்க் பண்றவங்க? நம்ம கொடுக்குற சம்பளத்துக்காக வேலை செய்யறவங்க, அவ்வளவுதான். நம்ம கிட்ட கை கட்டி வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறவங்க எல்லாருமே என்னை பொறுத்தவரையிலும் கண்டவங்க தான். இங்கே பாரு, இனிமேலும் அவன் கூட இது மாதிரிலாம் வராத. உனக்கு வண்டி இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, நான் வண்டி அனுப்புறேங்கிறாங்க சிந்தாமணி. ரேகாவே டென்ஷன் ஆயிடுறாங்க. சீரியஸ்லிமா, ஒரு சாதாரண விஷயத்துக்கு எவ்வளோ இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு ரேகா கேட்க, ஆ ஆ எல்லாம் இப்படி சாதாரணமாக தான் ஆரம்பிக்கும், அப்புறம் அது வேற மாதிரி போய் முடியும் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, வேற மாதிரினா புரியலங்கிறாங்க ரேகா. இந்த காலத்து பசங்களுக்கு என்னதான் புரிஞ்சிருக்குன்றாங்க சிந்தாமணி. உங்க ஜென்ரேஷன் எதை புரியுற மாதிரி பேசுறீங்க, எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லுமா அப்படின்னு ரேகா கேக்குறாங்க. யோகா பண்ண வந்துட்டு ரெண்டு பேரும் வாசல்லையே நின்று ரொம்ப நேரமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. நேராவே சொல்றேன், நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் பேர் எல்லாமே இருக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஆ அது ரெண்டா பிரிஞ்சிருச்சு, உன் பேர் ஒண்ணு அப்பா பேர் ஒண்ணு அப்படின்னு ரேகா சொல்ல, எங்க கதையை நீ பேசாத, இந்த மாதிரி நீ கண்டவங்களோடெல்லாம் பைக்ல போற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன், வா அப்படின்னு சிந்தாமணி உள்ளர போக, அப்பாடா கிளாஸுக்கு வரலன்னு வந்தா இவ்வளோ பெரிய லெக்சர் தலையே சுத்துதுன்ற மாதிரி ரேகா உள்ளர போறாங்க.
கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளர உட்காந்து யோகா பண்ணிட்டு இருக்க விஜயா பயங்கர யோசனையோட மாடிப்படியில உட்கார்ந்துருக்காங்க. உள்ளர சிந்தாமணியும் அவங்க டாட்டரும் வர்றாங்க. விஜயா பக்கத்துல வர்ற சிந்தாமணி, மாஸ்டர் என்ன கிளாஸ் எடுக்காம இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாரும் வந்துட்டாங்கல்ல ஆண்டிங்கிறாங்க ரேகா. நீ போய் மூச்சு பயிற்சி பண்ணு, நான் கொஞ்ச நேரத்துல வரேங்கிறாங்க ரேகா கிட்ட. நீங்க வாங்கன்னு சிந்தாமணியை கூப்பிட இந்தான்னு கையில இருக்க யோகா மேட்டை பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு விஜயா கூட போறாங்க சிந்தாமணி. ரெண்டு பேரும் பெட்ரூமுக்குள்ள வர அங்க பார்வதி மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா வந்து கட்டில்ல உட்கார, என்னாச்சுங்க மாஸ்டர், ஏன் ஒரு மாதிரி சோகமா உட்கார்ந்துருக்கீங்க, தலைவலியான்னு கேக்குறாங்க சிந்தாமணி. அதெல்லாம் இல்ல, வீட்டு பிரச்சனை தாங்கிறாங்க விஜயா. என்ன பிரச்சனைங்க மாஸ்டர்னு சிந்தாமணி கேட்க, புதுசா ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் ஒரு குட்டிச்சாத்தான் வந்து உட்கார்ந்துருக்குல்ல, அதை எப்படி வெளியே விரட்டுறதுன்னு தெரியாம தான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் போட்ட எந்த பிளானும் சரியா நடக்கல, அதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு விஜயா ரொம்பவே வருத்தமா சொல்றாங்க. இப்ப அவங்களோட முழு நேர வேலையை கிருஷ்ண வெளியே விரட்டணுங்கிறது தான். இதை யோசிச்சு யோசிச்சு அவங்க உடம்பு சரியில்லாம போயிடுவாங்க போல இருக்கு. என்ன செய்யறதுங்க மாஸ்டர், நாம பிளான் பண்ணதும் நடக்காம போச்சு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகாம தப்பிச்சிங்கன்னு சந்தோஷப்பட்டுக்கங்க அப்படின்னு பார்வதி சொல்ல, விஜயா கோவமா பார்வதி கிட்ட திரும்பி, ஏய் நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத, உன்னால ஐடியா கொடுக்க முடியலன்னா விட்டுடு அப்படின்னு விஜயா சொல்ல, சின்ன பையன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கெல்லாம் என்னால ஐடியா கொடுக்க முடியாது அப்படின்னு பார்வதி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இவங்களை விடுங்க மாஸ்டர், எனக்கு ஒன்று தோணுதுங்கிறாங்க சிந்தாமணி. திரும்பவும் போலீஸ் கேஸ்னு ஏதாவது பண்ண போறீங்களான்னு பார்வதி கேட்க, ஏய் அப்படின்னு விஜயா அடக்குறாங்க. திருப்பி அவங்க சிந்தாமணியை பார்க்க, கிட்டத்தட்ட ஆனா இந்த தடவை கேஸ் மாஸ்டர் மேல வராது, அந்த பையன் மேலதான் வரும் அப்படின்றாங்க சிந்தாமணி. உடனே விஜயா என்ன சொல்றீங்கன்னு ஆர்வமா கேட்க, மாஸ்டர் அந்த பையன் மேல ஏதாவது திருட்டு பட்டம் கட்டி வெளியே விரட்டி விட்டுருங்க, போலீஸுக்கு கூப்பிட்டா அவங்களே வந்து கூட்டிட்டு போய் சீர்திருத்த பள்ளியில சேர்த்து விட்டுருவாங்க அப்படின்னு சிந்தாமணி ஒரு மொக்க ஐடியாவை கொடுக்க, இது ஒர்க் அவுட் ஆகுமான்ற மாதிரி விஜயா யோசிச்சுட்டு இருக்காங்க. சிந்தாமணி என்ன ஐடியா கொடுக்குறீங்க? ஒரு குழந்தை மேல திருட்டு பட்டம் கட்ட சொல்றீங்க, அந்த புள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்னு கோவமா கேட்கிற பார்வதி, இந்த பார் விஜயா, இவங்க சொல்றாங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுனேன்னு வையி, அந்த பாவம் உன்னை சும்மா விடாது, அப்புறம் உனக்கு கை கால் வராம இழுத்துக்கும் பாத்துக்கோ அப்படின்னு பயங்கரமா பயமுறுத்திடுறாங்க பார்வதி. விஜயாவுக்கு பயம் வந்துடுது. யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க சேர்ல உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்க சட்டுன்னு அவங்களோட ரைட் ஹேண்டு திரும்பிக்குது. தலை ஒரு பக்கமா நின்னுடுது. அவங்க கையை இழுக்க இழுக்க பாக்குறாங்க, வேலைக்கு ஆகல. டக்குன்னு அந்த பயத்துல இருந்து வெளியே வர்ற விஜயா, நீ வேற சும்மா இரு, ஏதாவது சாபம் கொடுக்காத அப்படிங்கிற விஜயா, சிந்தாமணி அந்த மாதிரி ஐடியாலாம் வேண்டாம், வேற ஏதாவது அப்படின்னு விஜயா கேட்க, அந்த மீனாவை விரட்டுறதுக்கு இதுதான் நல்ல சான்ஸு அப்படின்னு யோசிக்கிற சிந்தாமணி, அப்ப இன்னொரு வழி சொல்லட்டுமாங்க மாஸ்டர்னு கேட்குறாங்க. விஜயா அரமனசோட ஆ ஆ அப்படின்னு தலையாடுறாங்க. அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்றது யாரு? முத்துவும் மீனாவும் தானே. பேசாம மீனாவை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருங்க அப்படின்னு ஏதோ வீட்டு ஓரமாக கிடக்கிற குப்பையை தூக்கி வெளியே போடுங்கன்ற மாதிரி சிந்தாமணி அசால்ட்டா சொல்ல பார்வதி சிரிச்சிடுறாங்க. பார்வதி சந்தோஷமா சத்தமா சிரிக்கிறத ரெண்டு பேரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு சிந்தாமணி கேட்க, அப்படி பண்ணுனான்னு வைங்களேன், அண்ணாமலை அண்ணனே விஜயாவை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாரு அப்படின்னு பார்வதி சந்தோஷமா சொல்றாங்க. விஜயாவுக்கு டென்ஷன் ஆயிடுது. ஐயோ, இவளோட பெரிய ரோதனையா போச்சு, இவளை வச்சுக்கிட்டு எதுவுமே பிளான் பண்ண முடியாது அப்படின்னு விஜயா சலிப்பா திரும்பிக்க ஒரு சின்ன திருத்தம், என்ன வச்சுக்கிட்டு தப்பா எதுவும் பண்ண முடியாது, குழந்தை விஷயத்துல நாம கொஞ்சமாவது மனசாட்சியோட இருக்கணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, அது வரைக்கும் வெளியில சோஃபால உட்கார்ந்திருந்த சிவன் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்திருக்காரு. கரெக்ட் பாரு, அதைத்தான் நம்ம இந்த கதையில சொல்ல போறோம்னு சொல்லிக்கிட்டு வாசப்படியில வந்து நிக்கிறாரு. கதையை எழுதி முடிச்சிட்டீங்களான்னு பார்வதி கேட்க, ஆ எழுதி முடிச்சாச்சு, நீங்க ரெடினா ஷூட் போயிடலாம் அப்படின்னு சிவன் சொல்ல சரின்னு பார்வதி போயிடுறாங்க. ஆ பெரிய சினிமா ஷூட்டிங் அப்படின்னு விஜயா முனகிட்டு இருக்க நாலு எட்டு போன பார்வதி திரும்பி வர்றாங்க. விஜயா, நீ கிளாஸ் நடத்துறதுன்னா நடத்து, இல்ல கிளம்புறதுன்னா கிளம்பு, அதை விட்டுட்டு ஒரு சின்ன பையனை எப்படி விரட்டுறதுன்னு இப்படி சின்ன புள்ளத்தனமா நடந்துக்காத. சிந்தாமணி, நீங்க ஐடியா கொடுக்குறேன்னு விஜயாவை காலி பண்ணிடாதீங்க அப்படின்னு போற போக்குல ரெண்டு பேருக்கும் அட்வைஸ அள்ளி தெளிச்சு விட்டு போறாங்க பார்வதி. பார்வதி கிளம்புன்னு சொன்னதுல விஜயாவுக்கு சுள்ளுன்னு கோவம் வந்துருது. கூடவே வெளியே வர்றவங்க பேசுறத பாத்தீங்களா அப்படின்னு கேட்க சிந்தாமணியும் வந்து நிக்கிறாங்க. போயிட்டு இருக்க பார்வதியை குரோதத்தோட பார்த்துட்டு முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், அப்பதான் இவ உருப்பிடுவாங்கிறாங்க விஜயா. உடனே ஐடியா அரிசி சிந்தாமணி, மாஸ்டர் இப்ப நான் அந்த பையனை விரட்டுறதுக்கு ஐடியா கொடுக்கணுமா இல்ல இவங்களை பிரிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்கணுமான்னு கேக்குறாங்க. இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், நீங்க போய் பிராக்டிஸ் பண்ணுங்கன்றாங்க விஜயா. உடனே இந்த மாதிரி சொல்லிடுவியே அப்படின்ற மாதிரி தலையை ஒரு திருப்பி திருப்பிட்டு சிந்தாமணி போறாங்க. விஜயா படு டென்ஷனா நின்றுட்டு இருக்காங்க. அருண் ஒரு காஃபி ஷாப்ல ஒரு கோ ஸ்டாஃபோட உட்கார்ந்துருக்காரு. அவரு காஃபி குடிச்சிட்டு இருக்க அந்த பையன் நான் லீவு கேட்டிருக்கேன், கொடுப்பாங்களான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காரு. எலெக்ஷன் வரப்போகுதுல்ல, அதனால டியூட்டி அதிகமாக தான் போடுவாங்கங்கிறாரு அருண். அது தெரியுது, ஆனா நம்ம நிலைமை வீட்டுக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு அருணோட கோ ஸ்டாஃப் சொல்லிட்டு இருக்க அங்க முத்து வந்து வண்டியை நிறுத்துறாரு. கூடவே செல்வமும் வந்திருக்காரு. முத்து இறங்கி காஃபி ஷாப்புக்குள்ள வர அருண் காஃபியை குடிச்சிட்டே ஓரக்கண்ணால பாக்குறாரு. முத்துவும் அருணை பார்த்துட்டு திரும்பி வண்டிக்கிட்டே போறாரு. வேற கடைக்கு போலாம் வாங்குறாரு செல்வத்துக்கிட்ட. ஏன்னு செல்வம் கேட்க முத்துவோட பார்வை போன பக்கம் அவரும் பார்த்துட்டு, ஓ புரியுது, டேய் நாம டீ குடிச்சிட்டு கிளம்ப போறோம், அவங்க அங்க இருக்க போறாங்க, இதுல என்னடா இருக்கு, இந்த கடையில டீ நல்லா இருக்கும் வாங்குறாரு செல்வம். இல்லடா எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு முத்து சொல்ல, டேய் அவரை பார்த்த உடனே போனா பயந்து போன மாதிரி இருக்காதா, இந்த பாரு வா ம் அப்படின்னு முத்துவோட கையில தட்டிட்டு செல்வம் வர முத்துவும் வர்றாரு. வாடா மாப்பிள்ள, இன்னைக்கு வசமா மாட்டினங்கிற மாதிரி அருண் பார்த்துட்டு இருக்க உள்ளர வந்த செல்வம் மாஸ்டர் ஸ்ட்ராங்கா 2 டீங்கிறாரு. அருணோட கோஸ்டாஃப் அவர்கிட்ட உன் சகல வந்திருக்காண்டான்னு சொல்ல, டேய் இதுக்கு ஏன்டா புலம்புற, நீ சொல்றதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனையே கிடையாதுடா அப்படின்னு அருண் சத்தமா பேச அவரோட கோ ஸ்டாஃபுக்கு டவுட்டா இருக்கு. ஒரே குழப்பமாயி நீ எதை பத்தி சொல்றேங்கிறாரு. அதான்டா கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, புரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அருண் ஜாடையா முத்துவை பார்க்க அவரோட கோ ஸ்டாஃபுக்கும் சரி இவன் ஏதோ ஜாடை பேசுறான்னு புரிஞ்சிடுது. டேய் நான் எங்கடான்னு அவரு கேட்க, நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடா, இதுக்கெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்க கிட்ட நான் உன்னை கூட்டிக்கிட்டு போறேன், போய் டெஸ்ட் பண்ணு, எல்லாம் சரியாயிடுங்கிறாரு அருண். அவரு ரொம்ப சத்தமா பேசுறத வச்சு ஏதோ வம்பிழுக்க போறான் போல இருக்கே அப்படின்னு முத்து மெதுவா திரும்பி பாக்குறாரு. உனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும்டா, நீ எதுக்கு அவசரப்பட்டு தத்தெடுக்கலான்னு யோசிக்கிற அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்க முத்துவுக்கு ஏதோ கொஞ்சம் புரியுது. கன்ஃபார்மா இவன் நம்மகிட்ட வம்பிழுக்க தான் போறான்னு. நீ என்ன மத்தவங்க மாதிரியா? இப்போ இனிமே குழந்தைய பிறக்காதுன்னு நினைக்கிறவங்க குழந்தைய தத்தெடுக்கிறத பத்தி யோசிப்பாங்க அப்படின்னு அருண் சத்தமா கத்திக்கிட்டு இருக்க முத்து லைட்டா திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் பேசாம உட்காந்துக்கிறாரு. கோஸ்ட் ஆஃப் அமைதியா இருக்க, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? 2 வருஷம் தானே ஆச்சு, சில பேருக்கு 5-6 வருஷம் கழிச்சு கூட பிறக்கும் அப்படின்னு அருண் சொல்ல ஏதோ பதில் சொல்லி ஆகணுமே அப்படின்றதுக்காக அவரோட கோஸ்ட் ஆஃப் அதுவும் சரிதாங்கிறாரு. இங்க பாரு, சில பேருக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காது, நீ என்ன நினைக்கிறேன்னு புரியுது, கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் எதுவும் நடக்கலைன்னா ஊர்க்காரங்கெல்லாம் தப்பா பேசுவாங்கன்னு நினைக்கிற, இதுல என்னடா இருக்கு, முதல்ல டாக்டரை போய் பாரு, அதுல எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா தத்தெடுக்கிறத பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு அருண் பேசிக்கிட்டு இருக்க, டேய் அவன் ஏதோ உள்கூத்தா பேசுற மாதிரி இருக்குடா அப்படின்னு செல்வம் சொல்ல அவன் எப்படியோ பேசட்டும், நம்ம டீயை குடிச்சிட்டு கிளம்பலான்னு முத்து கொண்டு வந்து வச்ச டீயை கையில எடுக்கிறாரு. அவசரப்படாதடா, சில பேர் இருப்பாங்க அவங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், குழந்தைய பெத்தெடுக்கிற திராணியும் இருக்காது, அதுக்கு வக்கம் இருக்காது அப்படின்னு முத்துவ அங்கிருந்து பார்த்துக்கிட்டே சொல்றாரு அருண். முத்துவுக்கு கோவம் வருது. வாய்க்கிட்ட கொண்டு போன டீயை பேசாம இறக்குறாரு. அவரு டீ கப்பை கையில இருந்து டேபிள் மேல வச்சுட அது யார் அருண்னு கோஸ்ட் ஆஃப் கேக்குறாரு. சில பேர் இருக்காங்கடா, அவனுங்க ஆடுற ஆட்டத்துக்கு கடவுளே உடம்புல ஏதாவது குறைய கொடுத்துருப்பாரு, குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸே இருக்காது அப்படின்னு அருண் பேசிக்கிட்டே போக முத்து டென்ஷன் அடக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. இங்க டீ குடிக்க வந்தது தப்பா போச்சுங்கிறாரு செல்வம். வேணும்னே வம்பளுக்குறான். டேய் முத்து, நீ சீக்கிரம் சாப்பிடு கிளம்பலாம் அப்படின்னு செல்வம் சொல்லிட்டு இருக்க அவனுங்கெல்லாம் தத்தெடுக்கலான்னு யோசிப்பாங்க. ஏன்னா அவனுங்களுக்கு வேற வழியே இல்லை, வெளியே பெரிய வீரன் மாதிரி காட்டிக்குவாங்க, குழந்தை பெத்துக்க கூட வக்கு இல்லாம இருப்பானுங்க அப்படின்னு அருண் ஜாடையா சொல்லிக்கிட்டே இருக்க அதுவரையிலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்கார்ந்திருந்த முத்து படக்குன்னு எழுந்து வர்றாரு. வந்த வேகத்துக்கு அருணை பட்டார்னு தூக்கி பலார்னு கன்னத்துல ஒரு அறை விட்டு, நானும் அமைதியா போகணும்னு பார்த்தா வெறுப்பேத்தி பாக்குறியா நீ, போடா அப்படின்னு முத்து தள்ளின வேகத்துல சுருண்டு போய் ஒரு போர்டை புடிச்சிட்டு நிக்கிறாரு அருண். உடனே பதறி போய் அவங்க கோஸ்டாஃப் அருணை தாங்கி பிடிக்கிறாரு. டேய் டேய் வேணாண்டா, பப்ளிக் பிளேஸ்ல பிரச்சனை ஆயிருண்டா, விடுடா அப்படின்னு செல்வம் முத்துவை இழுத்து பிடிக்கிறாரு. அதுக்குள்ள அருண் ஓரளவுக்கு சுதாரிச்சிட்டு நிக்க, அவன் என்கிட்ட தானே பேசுறான், நீ எதுக்கு ஏன் பிரச்சனை பண்றேன்னு அவங்க கோஸ்டாஃப் கேக்குறாரு. ஏய் அவன் உங்ககிட்ட பேசுற மாதிரி என்னை பத்தி தான் பேசுறான்னு எனக்கு தெரியுங்கிறாரு முத்து. டேய் யார்ரா நீ, உன்னை பத்தி நான் ஏன் பேசணும் உன்ன அப்படின்னு அருண் பாஞ்சு முத்துவோட சட்டையை பிடிக்க முத்து அருணோட சட்டையை பிடிக்கிறாரு. அந்த பக்கம் அருணை அவரோட கோ ஸ்டாஃபும் இந்த பக்கம் முத்துவ செல்வமும் முடிஞ்ச அளவுக்கு பிரிக்க பாக்குறாங்க, முடியல. ரெண்டு பேரும் பயங்கர கோவத்தோட சண்டை போட்டுக்கிறாங்க. டேய் டேய் முத்து விடுறா விடுறா வாடா அப்படின்னு செல்வம் இழுக்கிறதுக்கு போராடுறாரு. நீ என்னதான் பேசுனேன்னு எனக்கு தெரியும்டா, நீ என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருப்பேன் நினைச்சியாடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே முத்து அருணை தள்ளிவிட அவரு பேலன்ஸ் இல்லாம தடுமாறி போய் கொஞ்ச தூரத்துல விழ போறாரு. அவங்க ஸ்டாஃப் ஓடி போய் பிடிக்கிறாரு. மறுபடியும் திரும்பி வர்றவரு ஏன் மேலேயே கைய வச்சிட்டியா அப்படின்னு முத்துவை அடிக்க போறாரு. டேய் டேய் பிரச்சனை வேணாண்டான்னு செல்வம் இழுத்து பிடிக்க அந்த கேப்ல முத்துவை ஒரு அறை விட்டுறாரு அருண். அப்போ அண்ணாமலையும் பரசுவும் அந்த பக்கமா வாக்கிங் வர்றாங்க. அண்ணாமலை அங்க பாரு, முத்து அவன் சகலையோட சண்டை போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை பதறி போய் அங்க வர்றாரு. ரெண்டு பேரும் பயங்கரமா ஒருத்தர் ஒருத்தர் அரைஞ்சிக்கிறதும் தள்ளுறதுமா இருக்காங்க. ரெண்டு பேராலையும் தடுத்து நிறுத்தவே முடியல. டேய் முத்து அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட அப்படியே சுவிட்ச் போட்ட மாதிரி நின்னுடுறாரு முத்து. டேய் முத்து என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு அண்ணாமலை கேட்க, பாருங்க சார் நான் பாட்டுக்கு இருக்கேன், உங்க பையன் தான் வம்பிழுத்து அடிக்க வர்றான் அப்படின்னு உடனே அப்ரூவரா மாறுறாரு அருண். பொய் சொல்றான்ப்பா, வம்புக்கு இழுத்ததெல்லாம் அவர் தான், அவர் புத்தி ரொம்ப மட்டமா இருக்குங்கிறாரு செல்வம். அருண் செல்வத்தை முறைச்சிக்கிட்டு இருக்க, ஏண்டா தகராறு பண்ணிட்டு இருக்கேன்னு முத்துக்கிட்ட கேக்குறாரு. இல்லப்பா இவன் என்ன சொன்னான்னு தெரியுமாப்பான்னு முத்து கோவமும் ஆத்தாமையுமா கேட்க, என்ன சொன்னா என்ன, சின்ன பையன் மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பீங்களா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. என்னப்பா முத்து, சகலங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பரசு கேக்குறாரு. இல்ல மாமா இவன் தப்பு தப்பா பேசுறான் மாமாங்கிறாரு முத்து. ஏய் என்னடா பேசுனாங்க, ஒரு போலீஸ் நானு, என் மேலேயே கைய வைக்கிறான், நான் நினைச்சா உள்ள தூக்கி போட்டுருவேன், ஒரு ரவுடிய பெத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலையை பார்த்து சொல்ல முத்துவுக்கு மறுபடியும் கோபம் வந்துடுது. அடிங்க அப்படின்னு கொத்தா அருணோட ரெண்டு கையையும் பிடிச்சி தூக்குறாரு முத்து. செல்வம் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து பிடிச்சிட்டு இருக்க அவரோட சட்டையை பிடிச்சிருக்க முத்து அப்படியே வெடுக்குன்னு பிடிச்சி கிழிச்சு விட்டுறாரு. அருணோட சட்டை பட்டன் எல்லாம் கழண்டு ரெண்டு பக்கமும் சட்டை பிச்சுக்கிட்டு வந்து நிக்குது. மாடர்ன் பிச்சைக்காரன் மாதிரி அருண் நின்னுட்டு இருக்க, டேய் முத்து என்னடா, ஏன்டா சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறேன்னு அண்ணாமலை கத்துறாரு. பின்ன என்னப்பா உங்ககிட்டயே வேகமா பேசிட்டு இருக்கான் இவன், அப்படியே அடிச்சு அப்படின்னு முத்து மறுபடியும் அருண் கிட்ட பாய, டேய் அப்படின்னு முத்துவோட கையை அண்ணாமலை பிடிச்சி அவரை திருப்பி பலார்னு ஒரு அறை விடுறாரு. முத்து திகைச்சு போய் பார்க்க அதை விட அதிர்ந்து போய் பார்க்கிறாரு செல்வம். அண்ணாமலை அப்படின்னு பரசுவும் அதிர்ச்சியோட கூப்பிட, சொன்னா கேட்காம பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, முத்து பேசாம கன்னத்தை தடவிக்கிட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாரு. அருண் கிழிஞ்சி சட்டையோட அப்படியே சுத்தி பாக்குறாரு. நிறைய பேர் நின்று வேடிக்கை பாக்குறாங்க. உடனே வேகமா போய் அப்படியே கிழிஞ்ச சட்டையோடைய வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. அவரோட கோ ஸ்டாஃப் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. முத்து பக்கத்துல போக முத்து அப்படியே கொஞ்சம் பின்னாடி போறாரு. நடு ரோட்ல வச்சு குடும்ப மானத்தை வாங்குறியடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லப்பா நானுங்கிறாரு முத்து. சே சே பேசாத பேசாத பேசாதன்னு சொல்லிட்டு அவர் கோவமா அங்கிருந்து போயிட, முத்து முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போ, எதுவா இருந்தாலும் அங்க பேசிக்கலாம் போப்பான்னு சொல்லிட்டு பரசுவும் அண்ணாமலைன்னு கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடியே ஓடுறாரு. முத்து ரொம்பவே சங்கடத்தோட நிக்க செல்வத்துக்கு எப்படி பதில் சொல்றது ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. பேசாம இவன் வேணான்னு சொன்னப்பயே போயிருக்கலாமோன்ற நினைப்போட அவர் நடக்க ஆரம்பிக்க முத்துவும் நடக்கிறாரு. அண்ணாமலை கோவமா வீட்டுக்கு வந்து செருப்பு கழட்டிட்டு மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர வர்றாரு. வாங்க மாமா, தண்ணி எடுத்துட்டு வருவாங்கிறாங்க மீனா. முத்துவுக்கும் அருணுக்கும் என்ன பிரச்சனைங்கிறாரு நேரா. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையே மாமா அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் எதுக்கு தெருவுல நின்று ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க சம்பந்தம் இல்லாம விஜயா வந்து ஆஜராகிறாங்க. ஏங்க இவனுக்கு என்ன தெருவுல நின்று சண்டை போடுறது புதுசா அப்படின்னு விஜயா கேட்க எல்லாரும் விஜயாவை பாக்குறாங்க. அப்பா அவனோட சைடு பிசினஸ் தான் டிரைவர் வேலை, மெயின் பிசினஸ் ரவுடி வேலை தானேங்கிறாரு மனோஜ். உடனே ரோஹிணி எச்சரிக்கையாகி, மனோஜ் எல்லா டைமும் நீயே பேசிட்டு இருக்காத, கொஞ்சம் அமைதியாயிருன்னு வார்ன் பண்றாங்க. மாமா என்ன நடந்துச்சுன்னு பதட்டமா கேக்குறாங்க மீனா. நானும் பரசுவும் பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற அண்ணாமலை ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டது, அடிச்சுக்கிட்டது, தள்ளி விட்டுக்கிட்டது, அருணோட சட்டை முத்து கிழிச்சது, இவர் உள்ளர பூந்து முத்துவ சத்தம் போட்டது, அதுக்கப்புறமா அருண் அண்ணாமலை கிட்ட வேகமா பேச முத்து அடிக்க போனது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாரு அண்ணாமலை. மீனாவுக்கு ஒரே அதிர்ச்சியும் வருத்தமா இருக்கு. ஸ்ருதி வேகமா மீனா கிட்ட வந்து, மீனா இன்னும் அருணுக்கும் முத்துக்கும் கோல்டு வார் முடியலையான்னு கேக்குறாங்க. ஏங்க அவன் தெருவுல சண்டை போட்டா நீங்க எதுக்குங்க கேக்குறீங்க, அது உங்களுக்கு தானே அசிங்கம்ன்றாங்க விஜயா. அப்போ முத்து ரொம்பவே தயக்கமும் சங்கடமா வீட்டுக்கு வர்றாரு. வாசல்ல செருப்பு கழட்டிட்டு இருக்கவரு அண்ணாமலை இங்க இருந்தே முறைச்சிட்டு இருக்காரு. அண்ணாமலை பாக்குறத பார்த்துட்டு மீனா பார்க்க ஸ்ருதியும் பாக்குறாங்க. அவரு தயங்கிக்கிட்டே உள்ளர வர அண்ணாமலை முகத்தை திருப்பிக்கிறாரு. மீனா அவர் முன்னாடி வந்து நின்னு அருண் கூட சண்டை போட்டீங்களான்னு கேக்குறாங்க. அவரு லைட்டா முகத்தை திருப்பிட்டு நிக்க, உங்களை தான் கேக்குறேன், எதுக்கு அருண் கூட சண்டை போட்டீங்க அப்படின்னு மீனா கத்த அப்பவும் முத்து அமைதியா நிக்கிறாரு. எல்லாரையும் முத்துவையும் மீனாவையுமே பார்த்துட்டு இருக்காங்க. மாமா பார்த்துட்டு வந்து சொல்றாரு, அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், ரோட்ல நின்னு சண்டை போட்டா அவரோட மரியாதை என்ன ஆகிறது அப்படின்னு மீனா கேட்க, இவனை புள்ளையா பெத்ததுக்கு இதெல்லாம் பட்டுதானே ஆகணுங்கிறாங்க விஜயா. கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, எதுக்கு சண்டை போட்டீங்க அப்படின்னு மீனா கத்த உன்னாலதாங்கிறாரு முத்து கோவமா. என்னது முத்து உன்னாலதானே மீனாவை இவ்வளோ கடுமையா சொல்றாரே, ஒரு நாள் இப்படி பேச மாட்டாரேன்னு எல்லாரும் பாக்குறாங்க. என்னாலயா? நானும் அவர்கிட்ட போய் ரோட்ல சண்டை போட சொன்னேன் அப்படின்னு மீனா கேட்க, டேய் நீயும் அருணும் ரோட்ல நின்று சண்டை போட்டதுக்கு எதுக்குடா மீனாவை காரணம் சொல்றேன்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா ஏன்னா இவதான்ப்பா காரணம் அதுக்கு அப்படின்னு கோவமா சொல்ற முத்து டக்குன்னு ரொம்ப துயர மூடுக்கு மாறிடுறாரு. கிருஷ பாக்குறப்பெல்லாம் சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா இது திடீர்னு என்னென்னமோ சொல்றான்னு அண்ணாமலை நிமிந்து உட்கார்றாரு. ஆளாளுக்கு ஒரு மனநிலையில முத்துவைய பார்த்துட்டு இருக்காங்க. பெரியவங்க செய்யற தப்புக்கு இங்க குழந்தைங்க தான்ப்பா பாதிக்கப்படுறாங்க. அவன் வாழ்க்கை என்ன மாதிரி போயிடுமோன்னு பயமா இருக்குப்பா. அதுக்குதான் அவனை நான் தத்து எடுக்கலான்னு சொன்னேன். ஆனா இவ முடியாதுன்னு சொல்லிட்டாப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ கடைசியில இதுதான் காரணமா? ஒரு நிமிஷம் கூட நாம நிம்மதியாவே இருக்க முடியாதான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க ரோகிணி. ஏன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்றா. என்ன காரணம்னு கேட்டா அதை இப்ப சொல்ல மாட்டேன், நேரம் வரும்போது சொல்றேங்கிறாப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க ரோகிணி தவிப்பா நிக்க, மீனா ரோகிணியை தான் பார்த்துட்டு நிக்கிறாங்க. இவ தான் காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறாளேன்னு நான் சீதா கிட்ட சொல்லி கேட்க சொல்லியிருந்தேன்ப்பா, ஆனா அவகிட்டையும் இவ என்ன காரணம்னே சொல்லலப்பா அப்படிங்கிற முத்து மீனாவை திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு, சீதா இந்த விஷயத்தை அருண் கிட்ட சொல்லியிருப்பா போல, அவன் தான் எப்படா என்ன சீண்டி பார்க்கலான்னு இருக்கானே, டீ கடையில வச்சு ஜாட மாடையா அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி என்ன சொல்றான், யாரையோ தத்தெடுக்க போறியாமே, ஏன் உனக்கு குழந்தை பிறக்காதா, ஏதாவது பிரச்சனையா, டாக்டரை போய் பாருடான்னு என்னை அவமானப்படுத்துறான்ப்பா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லிட்டு முத்து அங்க இருக்க சோஃபால உட்காந்துடுறாரு. அப்புறம் என்னாச்சு, எதனால அடிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி எல்லாருமே முத்துவை பார்த்துட்டு இருக்க, நானும் பொறுத்து பொறுத்து போனேன்ப்பா, அவனும் மேல மேல தப்பாவே பேசிக்கிட்டு போனான், தாங்கிக்க முடியலப்பா, அதுதான் அடிச்சிட்டேங்கிறாரு முத்து. மீனா சுய இரக்கத்தோட பரிதாபத்தோட பார்த்துட்டு நிக்கிறாங்க. இவங்க குழந்தைய பெத்துக்காம வேறொரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறேன்னா நாலு பேரு நாலு விதமா பேசதானே செய்வாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, இவங்க வேற வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்களான்ற மாதிரி பாக்குற மீனா அடுத்து ரோஹிணியை முறைக்கிறாங்க. இதே இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கும்போது இவங்க வேற ஒரு பையனை அடாப்ட் பண்ணா அதை யாரும் பெருசா பேச மாட்டாங்க. முதல் குழந்தை கூட இல்லாம அடாப்ட் பண்றேன்னு சொன்னா அப்புறம் உடம்புல ஏதோ பிரச்சனைன்னு அப்படின்னு ஆரம்பிக்கிற மனோஜ் அப்படியே முத்துவை பார்த்துட்டு படக்குன்னு நிறுத்திக்கிறாரு. நான் சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணி ஆகணுமே, மற்றவங்க அப்படி பேசுவாங்கல்லன்னு முடிச்சிடுறாரு. மனோஜ் ஸ்டூப்பிடா இல்லையா, யாருமே இல்லாத ஒரு பையனை அவங்க அடாப்ட் பண்ண நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு ஸ்ருதி கேட்க, அதுதான் மாட்டேன்னு சொல்றாளே அப்படின்னு மீனா பக்கம் கையை நீட்டி பயங்கரமா கத்துறாரு முத்து. மீனா, நீ தான் ஏற்கனவே கிருஷ தத்தெடுக்கிறதுக்கு சம்மதம்னு சொல்லியிருந்தியேம்மா, இப்ப ஏன் வேணாங்கிற சொல்லுமா அண்ணாமலை கேக்குறாரு.
மீனா தவிப்போட ரோஹிணியை பார்க்க, ஐயோ இவ வேற எதுக்கு எடுத்தாலும் என்னையவே பாக்குறா, இதுலயே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் போல இருக்கே அப்படின்னு ரோஹிணி பயத்தோட யோசிக்கிறாங்க. இத்தனை நாளா கிறிஷோட பார்வை தான் நம்மளுக்கு எரிச்சலா இருக்கும், இப்ப மீனாவோட பார்வை படு எரிச்சலா இருக்கு. சொல்லுமாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா கேக்குறாருல, அவர்கிட்டயாவது காரணத்தை சொல்லேங்கிறாரு முத்து. மீனா அப்படியே ரோபோட் மாதிரி திரும்ப, மீனா என்ன ரீசன்னு சொல்லுங்க மீனான்னு ஸ்ருதியும் கேக்குறாங்க. மீனா மறுபடியும் ரோஹிணியை பார்க்க அவங்க நைஸா திரும்பிக்கிறாங்க. அப்படி என்ன தாண்டி காரணம் வச்சிருக்க அப்படின்னு விஜயாவும் கேக்குறாங்க. சொல்லுங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எதுவா இருந்தாலும் சொல்லுமாங்கிறாரு அண்ணாமலை. ஐயோ எல்லாரும் இவளை கார்னர் பண்றாங்களே, ஏதாவது சொல்லி தொலைச்சிருவாளோ அப்படின்னு பயப்படுற ரோஹிணி கண்ணாலேயே எதுவும் சொல்லிடாதீங்கன்ற மாதிரி மீனாவுக்கு ஜாடை காட்டிட்டு இருக்காங்க. சொல்றேன் மாமா அப்படின்னு மீனா சொல்ல எல்லாரும் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க படு ஆர்வமா மீனாவையே பாக்குறாங்க. பிரச்சனை இவ்வளோ பெருசா போனதுக்கு அப்புறம் உண்மையை சொல்லாம இருக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ கடவுளே உண்மையை சொல்ல போறாளா அப்படின்னு பயந்து நடுங்குற ரோஹிணி சத்தமா அங்கிள் அப்படின்னு கூப்பிட எல்லாரும் ரோஹிணியை திகைச்சு போய் பாக்குறாங்க. அவங்களுக்கு வேண்டான்னு தோணி இருக்கு. அந்த பையனுக்கு பாட்டி வேற இருக்காங்க, அதுக்காக கூட மீனா யோசிக்கலாம்ல அப்படின்னு ரோஹிணி வேகமா உள்ளார பூந்து தடுத்துட, இப்பவும் சொல்ல விடாம தடுத்து உன்னைய காப்பாத்திக்கிட்டியாங்கிற மாதிரி மீனா பார்க்க, ப்ளீஸ் மீனா எனக்கு வேற வழி தெரியலங்கிற மாதிரி ரோஹிணியை பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.